ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் அடகு வச்ச நகையை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மீட்கிறேன் அப்படின்ற சூப்பரான டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் வாங்குறவங்கள போலவே வந்து தங்கம் அடகு வைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் வந்து மேரேஜ் ஆன புதுசுலலாம் நகையை வந்து அடகு கடையில் தான் அடகு வைப்பேன். எனக்கு வந்து பேங்க்கை பற்றியெல்லாம் அப்போ நிறைய தெரியாது. அடகு கடையில் வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓவராக இன்ட்ரெஸ்ட்டு போடுவாங்க பேங்க்கை கம்பேர் பண்ணும் பொழுது. நான் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் தான் நகை வைக்கிறேன். அடகு கடையில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு போடுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு போடுவாங்க. இப்போது இந்த மாதம் நம்ம நகை அடகு வைக்கிறோன்னா அடகு கடையில் ஃபஸ்ட்டு மாதம் மாதம் நம்ம இன்ட்ரெஸ்ட்டு கட்டினோம்னா ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே வந்து நம்ம அடகு வச்சுட்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் நம்ம வட்டி கட்டினா நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி போடுவாங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வட்டி போடுவாங்க. நான் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வச்சுருந்தேன் அடகு கடையில். மாதம் மாதம் வந்து என்னால் கட்ட முடியலன்னு மூணு மாதத்துக்கு அப்புறம் நான் கட்ட ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு லட்ச ரூபாய்க்கு மூணாயிரரூபா மூணாயிரரூபா நான் வட்டி கட்டினேன். வட்டியே நான் வந்து அதிகமாக கட்டிட்டேன். நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா நான் கட்டின வட்டியே மூணு வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டினேன். எனக்கு வந்து அப்போ தெரியாது. நீங்கள் அடகு வைக்கிறீங்க அப்படின்னா நகையை தயவுசெய்து வந்து அடகு கடையில் நகையை அடகு வைக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம வாங்கின பணத்தை விட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ராவே நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். வட்டி மட்டும் அசலை கட்டி நம்மளால் மீட்கவே முடியாது. முடிஞ்ச வரை வந்து நீங்கள் பேங்க்கில் அடகு வைக்க பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம கவர்மெண்ட்டு பேங்க்கு நிறைய இருக்குது. அதுவும் வந்து ப்ரைவேட் bank இல்லாத கவர்மெண்ட்டு பேங்க்கில் நகை வச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து நகையை மீட்க முடியும். அதுவும் நம்ம அடகு கடையிலலாம் அடகு கடையிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் பே பண்ண முடியும். அசல் ஒரு ஆயிரம் ரூபாய் நான் கட்டுறேன் அப்படின்னா கூட அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஃபுல் அமௌண்ட்டு நம்ம அசல் கட்டினா மட்டும்தான் அடகு கடையில் நம்ம நகையை மீட்க முடியும். இதுவே வந்து நம்ம பேங்க்கில் அடகு வச்சோம்னா வ அசலும் வட்டியும் சேர்த்து கட்டும் பொழுது பேங்க்கு ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு அசலில் குறைஞ்சிக்கிட்டே வரும், வட்டியும் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. பேங்க்கில் பார்த்திங்கன்னா வட்டி ஒரு பர்சன்டேஜுக்கும் குறைவாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்கில் மட்டும்தான், வேறு ப்ரைவேட் பேங்க்லலாம் அதிகமாக இருக்கும். நான் மோஸ்ட்லி வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் தான் அடகு வச்சுருக்கேன். அது எந்த பேங்க்குன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம அடகு கடையில் நகை வைக்கிறத விட வந்து பேங்க்கில் நகையை வச்சா மட்டும்தான் நம்மளால் மீட்க முடியும். நம்ம நகையும் சேஃப்டியாக இருக்கும். நான் எந்த பேங்க்கில் அடகு வச்சேன், நான் எப்படி பே பண்ணேன், எப்படி என் நகையை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்கிறேன் அப்படின்ற டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம்.
நான் எந்த bank இல் நகையை அடமானம் போட்டேன்னா டிஎம்பி bank இல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மே மாதம் அடகு போட்டேன். அப்போது நான் எவ்வளோ நகை நான் அடமானம் வச்சேன்னா பதினேழு புள்ளி மூணுலேருந்து பதினேழு புள்ளி அஞ்சு எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, ஆனால் பதினேழு புள்ளி அஞ்சு கிராமாக இருக்கும். என்னென்னா ரெண்டு செட்டு கம்மல், ரெண்டு மோதிரம், டாலர் வச்ச செயினை நான் அடமானமாக போட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா டிஎம்பி bank இல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் எனக்கு ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுத்தாங்கன்னா நாலாயிரரூபா கொடுத்தாங்க. நான் பதினேழு புள்ளி மூணு கிராம் வச்சேன். பதினேழு புள்ளி மூணு கிராமுக்கு ஒரு கிராமுக்கு நாலாயிரரூபான்னா எனக்கு அறுபத்தொம்போதாயிரத்தி இரநூறுபா வந்துச்சு. ஆனால் வந்து bank இல் எனக்கு ஃபுல் அமௌண்ட்டும் கொடுக்கல. ஏன்னா வந்து அந்த bank இல் ஒரு பத்தாயிரரூபா கம்மியாக தான் கொடுப்பாங்களாம், ஃபுல் வேல்யூவும் கொடுக்க மாட்டாங்களாம். அப்போது எனக்கு அறுபத்தொம்போதாயிரத்தி இரநூறுபா இந்த பதினேழு புள்ளி மூணு கிராமுக்கு வேல்யூவாக இருந்துச்சு. அதில் வந்து பதினோராயிரரூபா லெஸ் பண்ணி ரவுண்டாக எனக்கு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் பதினேழு புள்ளி மூணு கிராமுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் கொடுத்தாங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா zero point seven one percentage. நம்ம மா பணமாக கட்டினோன்னா எவ்வளோ வரும்னா இன்ட்ரெஸ்ட்டு மாதத்துக்கு நானூற்றி பதினொன்று புள்ளி எட்டு பைசா வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வரும். இதே வந்து அடகு கடையில் நம்ம அடகு வச்சோம்னா பார்த்திங்கன்னா இந்த ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மூணு பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். இதுதான் வந்து டிஃப்ரென்ஸு நம்ம bank லேயும் அடகு கடையிலையும் நகை வைக்கிறதுக்கு. நம்ம வந்து இன்ட்ரெஸ்டே தான் கட்டுவோம் அடகு கடையில். இதே bank உன்னு பார்த்திங்கன்னா குறைவான இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம அசலும் வட்டியும் கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு நான் டிஎம்பி bank இல் போன வருஷம் வச்சுருந்தேன். மாதம் மாதம் வந்து நான் ஆயிரரூபா கட்டலான்னு டிசைட் பண்ணி வச்சுருந்தேன். டிஎம்பி bank ஆப்பை என் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். லாகின் பண்ணிட்டேன். நான் வந்து மாதம் மாதம் ஆயிரரூபா ஜூன் மாதத்துலேருந்து கட்ட ஆரம்பித்தேன். அசலும் வட்டியும். வட்டி பார்த்திங்கன்னா நானூற்றி பதினொன்று புள்ளி எட்டு, அசல் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு. ஆயிரரூபா கட்டினேன்னா மாதம் மாதம் ஆயிரரூபாயில் வட்டியும் போயிடும் எனக்கு நானூற்றி பதினோரு ரூபா, அசல் வந்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா போயிடும். இது மாதிரியே வந்து நான் இந்த வருஷம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பதினோரு மாதம் நான் ஆயிரரூபா ஆயிரரூபா கட்டிக்கிட்டே வந்தேன். எனக்கு வந்து வட்டி நிற்காம அசலும் வந்து மைனஸ் ஆகிக்கிட்டே வந்துச்சு. அசல் எவ்வளோ மைனஸ் ஆச்சுன்னா இந்த ஐநூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு இன்ட்டு பதினோரு மாதம் அசல் அசல் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா இந்த ஐம்பத்தெட்டாயிரத்தில் எனக்கு மைனஸ் ஆகி எவ்வளோ மீதி இருந்துச்சுன்னா மே மந்த்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் ரெனிவல் பண்ண போகும்பொழுது ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா இருந்துச்சு.
இது மாதிரி வந்து நம்ம bank ல அடமானம் வச்சுட்டு அந்த பேங்க்குடைய ஆப்பை நம்ம ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க. மாதம் மாதம் நம்ம வந்து மற்ற செலவுகளுக்கு பணம் கட்டுறது போலவே இது மாதிரி நகைக்கும் நம்ம அசலும் வட்டியும் கட்டினா நம்மளுக்கு வந்து அசலும் போயிடும், அதே நேரத்தில் அசலும் குறையும், அதே நேரத்தில் வந்து வட்டி வந்து பெண்டிங் இல்லாமல் போய் நம்ம நகையை ஈஸியாக மீட்க முடியும். நான் இந்த வருஷம் போகும் பொழுது ரெனியூவல் பண்ணும் பொழுது எனக்கு வந்து அசலே ஐம்பத்தி எட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் தான் இருந்துச்சு. இதில் வந்து சூப்பரான பெனிஃபிட் என்னன்னா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நகை வைக்கும் பொழுது நாலாயிரரூபா கொடுத்தாங்க இல்லைங்களா கொடுத்தாங்க இல்லைங்களா கிராமுக்கு. இப்போ நகை விலை ஏறந்தனால bank ல வந்து ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா அஞ்சாயிரத்தி இரநூறுபா கொடுக்குறாங்க. அப்போது நான் வச்ச நகை வந்து பதினேழு புள்ளி மூணு கிராமு. நான் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் நான் இது மாதிரி ஆயிரரூபா ஆயிரரூபா கட்டின உடனே வட்டியும் அசலும் கழிஞ்சு எனக்கு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாயில் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு ரூபா வந்து ஜுவல் லோனு அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. சரி, நான் ரெனியூவல் பண்ணலான்னு bank கு போனப்போ அப்போ வந்து ஒரு கிராமுக்கு போன வருஷம் நாலாயிரரூபா கொடுத்துருந்தவங்க இந்த வருஷம் வந்து அஞ்சாயிரத்தி இரநூறுபா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க நகை விலை ஏறந்தனால. என்னுடைய பதினேழு புள்ளி மூணு கிராமுக்கு ஒரு கிராமுக்கு அஞ்சாயிரத்தி இரநூறுபான்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா அதோடைய வேல்யூவாக இருந்துச்சு. நான் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா வச்சுருந்தேன். எக்ஸ்ட்ராவே எனக்கு வந்து முப்பத்தெட்டாயிரம் ரூபா எனக்கு நகை இருந்துச்சு bank ல. அதை வந்து bank ல சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த முப்பத்தெட்டாயிரம் ரூபாவை கேஷாக வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கலாம், அல்லது வந்து நீங்கள் மற்ற எக்ஸஸாக இருக்கிற நகையை வெளியே எடுத்துக்கலாம் அப்படி சொல்லி ஆப்ஷன் கொடுத்தாங்க. நான் பணமாக வாங்கிக்கல, எக்ஸஸாக இருக்கிற நகையை வெளியே எடுத்துட்டேன். ரெண்டு ரெண்டு நாலு கிராம் கம்மலை வந்து நான் வெளியே எடுத்துட்டேன். நான் வச்ச கிராம் பார்த்திங்கன்னா பதினேழு புள்ளி மூணு கிராமு. அதில் நாலு கிராமை நான் வெளியே எடுத்துகிட்டு பதிமூணு புள்ளி முந்நூறு மில்லிகிராமுக்கு நான் நகையை மறுபடியும் bank ல வச்சுட்டு, bank ல நம்ம நகையை வைக்கும் பொழுது அசலும் வட்டியும் மாதம் மாதம் கட்டினோம்னா நம்ம அசலும் குறையும். அதே நேரத்தில் தங்கம் விலை ஏறும் பொழுது bank லேயும் லோன் வந்து தங்கத்துக்கு கிராமுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற டைமில் நம்மளுக்கு எக்ஸஸான நகையை வெளியே எடுக்க முடியும். இது மாதிரி தான் நான் வந்து சின்ன சின்ன நகைகளை சிறிது சிறிதாக வந்து இது மாதிரி தான் நான் சிறிய சிறிய இது மாதிரி தான் நான் சிறிய சிறிய சிறிது சிறிதாய் வந்து இது மாதிரி தான் நான் சிறிது சிறிதாக தங்கத்தை நான் அடமானத்துலேருந்து மீட்கிறேன். நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலேயும் வந்து அடகு வச்ச bank ல இருக்கிற நகையை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.